இது வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் சென்னை. ஒரு அழகான ஒரு கிருஷ்ணர். இது வந்து இப்போ சிங்கப்பூருக்கு போயிட்டுருக்கோம். இது ஏர்போர்ட்டுக்குள்ளே, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்குள்ளே இருக்கோம். இதோ லவுஞ்ச் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே நிறைய ஷாப்ஸ் இருக்குது. ட்ரோ பிரிட்ஜில் போய்கிட்டு இருக்கோம். சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். இது சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. இது வந்து டெர்மினல் 3யில் இருக்கும். டெர்மினல் 3லேருந்து இப்போது 2 1 அதுக்கு போகலாம். இப்போ ஏர்போர்ட்டுக்குள்ளேயே இந்த மாதிரி பசங்க விளையாடுறதுக்கெல்லாம் இருக்குது. ஏதாவது சார்ஜ் பண்ணிட்டு ஒர்க் பண்ணணுன்னா அதில் வந்து டெஸ்க்கு போட்டிருக்காங்க. அதில் வந்து உட்காந்து வேலை பண்ணலாம். இன்னும் நல்லா இருக்குது. இன்னும் வெயிட்டிங் டைம் நிறைய இருக்கும்போது நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க இல்லையா, அதுக்காக ட்ராவல் லவுஞ்ச். வந்து sky train to arrival and transfer. அது நாங்கள் ஸ்கை ட்ரெயினுக்கு தான் போயின்ட்டுருக்கோம். அதில் போய் அடுத்த டெர்மினலுக்கு போகணும். இங்கே வருது பாருங்க ஸ்கை ட்ரெயின். இதுக்குள்ளே போனோம்னா அந்த டிபார்ச்சர் அடுத்த இதுக்கு போகணும். இதோ இது வந்து ஸ்கை ட்ரெயின் வழியாக போயிட்டுருக்கோம். வெளியில்
இந்த சைடு எப்படி கட்டுறதுன்னு தெரியாது.
அவங்க ஆள். இது வந்து இப்போது இந்த டெர்மினலுக்குள்ளே இருக்கும். இது வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே இந்த மாதிரி இருக்குது. இப்போ நிறைய இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு. சிங்கப்பூர் ஏர்போர்ட்டு உள்ளே இருக்கும். இந்த ஸ்கை ட்ரெயின் T2 terminal. அதில் போனீங்கன்னா நிறைய கார்டன் இருக்கும். நாங்கள் சிங்கப்பூரில் அதை வந்து போய் சுற்றி பார்க்கலாம். இதெல்லாம் ஏர்போர்ட்டுக்குள்ளேயே இருக்கும். அழகாக சுற்றி பார்க்கலாம். இந்த ட்ரெயின் வருது. இப்போ இந்த ஸ்கை ட்ரெயினில் உள்ளே உட்காந்துட்டு போய்கிட்டு இருக்கோம். பாருங்க, பின்னாடி எல்லாம் அழகாக தெரியுது. ஏர்போர்ட்டுக்குள்ளே ஸ்கை ட்ரெயினில் போயிட்டுருக்கோம். சிங்கப்பூர் ஏர்போர்ட்டுக்குள்ளே. மேன்க்ரோவ் அக்வேரியம் அப்படின்ட்டு உள்ளே போனீங்கன்னா வா, டிசைன் டிசைனாக இருக்குது. செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது.
சும்மா ஒரு நேச்சுரலாக தண்ணியெல்லாம் போகிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதோ இங்கே ஒரு கார்டன் இருக்குது. இது சிங்கப்பூர் ஏர்போர்ட்டுக்குள்ளே தான். மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க மேலே. அப்புறம் நிறைய இருக்குது. அப்படியே பார்க்க ரம்யமாக அழகாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே நடந்து போகலாம். இது பாருங்க, தரையில் இங்கே வந்து பயமாக இருக்குது, கால் வைக்கவே பயமாக இருக்குது. நம்ம வந்து மேலே நடந்து போகலாம். இங்க பாருங்க, கால் வைக்கவே பயமாக இருக்குது. பாருங்க, எல்லாமே அப்படிதான். நம்ம வந்து இப்படி நடந்து போகலாம். பாருங்க, நான் நடந்து போகிறேன் பாருங்க. உள்ளே வந்து தண்ணி இருக்குது, குட்டி குட்டி மீன் எல்லாமே இருக்குது. நம்ம மேலே நடந்து போகிறோம். இது செம டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பயமாக இருக்குது கால் வைக்கவே. ஆனால் கிளாஸு நம்ம கால் வச்சு அதில் நடந்து போகலாம். இப்படி அழகாக பண்ணியிருக்காங்க, செமையாக இருக்குது. இது சும்மா அந்த அழகாக பண்ணியிருக்காங்க, செமையாக இருக்குது. இதுதான் இப்போ தெரியறதா? சிங்கப்பூர் ஏர்போர்ட்டு டெர்மினல் 2ல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அழகாக இருக்குது. ஆர்ச் வச்சு நிறைய வந்து பூ கார்டன்லாம் செமையாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. இங்கே வந்து இந்த ஏர்போர்ட்டில் வந்து இந்த மாதிரி இருக்குது. இந்த கேக்டஸ் கார்டன், சும்மா அந்த இது ஆர்கிட்ஸ் எல்லாம் இருக்குது. ஒரு அழகாக இருக்குது, அழகாக டிசைன் டிசைனாக இருக்குது. ஃப்ளவர்ஸ் கலர் கலராக இருக்குது. இதில் ஃபுல்லாக வந்து ஷாப்ஸ் இருக்குது. மார்க் ஜேக்கப்ஸ், அப்புறம் நிறைய ஷாப்ஸ் தான் ஃபுல்லாக. ஓ, கூச்சி இருக்குது. உள்ளே போனால் கை சுடும், பசு சுடும். Gucci original, original Gucci original.
இங்கே இந்த பர்பரி சென்ட்டு ரொம்ப famous. Burberry scent shop, perfume shop, நிறைய ஷாப்ஸு. ஏர்போர்ட்டுக்குள்ளே எல்லா பிராண்டு ஷாப்ஸு, கிளாத்ஸு, அக்சசரிஸு, அப்புறம் பர்ஃப்யூம்ஸ் எல்லாமே ஷாப்ஸு. இந்த இது ரொம்ப நல்லா இருக்குது. இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக ஒரு மரம் மாதிரி லைட்டு சும்மா அழகுக்கு வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக ஷாப்ஸு தான். இது பாருங்கள், பிவிஎல் கரி அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ் ஷாப்பு. இங்கே வந்து ப்ராடா வந்து ஹேண்ட்பேக்ஸுக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. பட் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும் ப்ராடா. இதோ பேக்ஸு செம. இப்போ இங்கேயும் ஆப்போசிட்டில் நிறையா வந்து சென்ட்டு மாதிரி உள்ளது இருக்குது, காஸ்மெட்டிக்ஸ் வந்து கேக்டஸ் கார்டன் அப்படின்னு இருக்குது. அதில் வந்து நம்ம போகலாம். ட்ரெயின் T2 terminal, அதில் போனீங்கன்னா நிறைய கார்டன் இருக்கும் நாங்கள் சிங்கப்பூரில். அந்த வந்து போய் சுற்றி பார்க்கலாம். இதெல்லாம் ஆனால் இப்போ இருட்டி போயிடுச்சு, கேக்டஸ் கார்டன் பார்க்க முடியல. இங்கே வந்து மணி 7:30 ஆறுது. நிறைய வச்சுருக்காங்க, ஆனால் இருட்டி போச்சு. மாடியில் இருக்குது இது, ஓப்பன் ஸ்பேஸில் தெரியறதா? டிசைன் டிசைனாக கேக்டஸ் இருக்குது. நம்ம கள்ளின்னு சொல்லுவோம்ல, கள்ளிச்செடி, அது மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் கள்ளிச்செடி. ஓ சூப்பர், போயிடுச்சு. ஆனால் இவன் இங்கே பாருங்க, நிறைய இருக்குது கள்ளிச்செடி. அவ்வளோதான்.